அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. அதிமுக தொண்டர்களின் உரிமை மீட்புக் குழு கழகத்தின் அமைப்பு செயலாளர் திரு நாஞ்சில் கோலப்பன் அவர்களோடு இன்னைக்கு இருக்கோம். அண்ணே வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
தேனி பொதுக்கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமி பேசினதை எல்லாருமே பார்த்திருப்போம். திமுகவை எதிர்த்து பேசவே கிடையாது. புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய சாதனைகளையும் எடுத்து சொன்னதில்லை. ஆனா முழுக்க முழுக்க ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மீதா விமர்சனத்தை வச்சிருக்கிறாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, ஓபிஎஸ் விட நான் தான் சீனியர் அப்படின்னு வந்து சொல்றாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
தேனி பொதுக்கூட்டத்துல போய் அவர் பேசுனதே அண்ணன் ஓபிஎஸ் அண்ணனுக்காக கவுண்டர் கொடுக்க தான் போயிருக்காரு. அவருக்கு வந்து அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுடைய அன்னைக்கு மக்கள் மத்தியில அவர் ஒரு செல்வாக்கு நிறைஞ்சவரா கழக தொண்டர்கள் மத்தியில இருக்கிறதுனால அந்த ஒரு விரக்தியின் விளிம்புல அவர் அன்னைக்கு தேனியில வந்து காலி சேர்களோட ஒரு பொதுக்கூட்டம் நடத்தியிருக்காரு. அது வந்து நீங்க பார்க்கும்போதே தெரியுது. முதல்ல சீனியர்னு கேட்டீங்க. ஆமாய்யா, நீ 1989 நீ சீனியரா வந்து எம்எல்ஏ ஆன. 2011 வரைக்கும் அம்மா ஒன்னும் மந்திரியே ஆக்கலையே, மந்திரிங்கிறதே கொடுக்கலையே. அப்ப நீ அதுல ரிஜெக்டட் ஒண்ணு. ரெண்டாவது, புரட்சி தலைவி அம்மா அவர்களே அண்ணனை நிகழ்கால பரதனா வர்ணிக்கும் பொழுதும் அண்ணனுடைய இல்ல திருமண விழாவில் நடக்கும் போதும் அண்ணன் எப்போ கட்சிக்குள்ள வந்திருக்காருங்கிற ஒரு மாபெரும் சர்டிபிகேட் கொடுத்திருக்காங்க. ரெண்டாவது, அவர் நகரசபை தலைவராக இருந்திருக்காரு. பல பல இதெல்லாம் யோசிச்சு நீ அதாவது என்னென்ன செய்யணுமோ அது புரட்சி தலைவி அம்மா அவர்களே ஒரு சர்டிபிகேட் கொடுத்துட்டாங்க. அதை விட வேற ஒரு சர்டிபிகேட் நீ கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படி சீனியர்னு பார்த்தா அண்ணன் செங்கோட்டையன் சீனியரு, பொன்னையன் சீனியரு, தம்பித்துரை சீனியரு, நீ எங்க இருந்து வந்த?
89லயே நான் வந்து சட்டமன்ற உறுப்பினர் ஆயிட்டேன். அவர் 2001ல தான் அவர் வந்து முதலமைச்சர் ஆனாரு அப்படிங்கிறாரு.
அதாங்க, நீ 89 ஆகி 2011 தான் அம்மா வந்து உனக்கு மந்திரி சீட்டே கொடுத்தாங்க. 2016 அம்மா மறைவுக்கு பிறகு கூவத்தூர் மூலமா தான் நீ தமிழ்நாட்டு மக்களுக்கே தெரியும். அவர் அப்படி இல்லை, 20 ஆண்டு காலம் கட்சியோட பொருளாளர், அம்மாவோட 20 ஆண்டு காலம் பயணிச்சிருக்கிறாரு. அம்மாவால 2 முறை முதலமைச்சராக ஆக்கியிருக்காங்க. 2001 அவர் எம்எல்ஏ வந்து உடனே மந்திரி பதவி கிடைச்சது. அப்ப அவர் தான் சீனியரு. நீ வந்து அவருக்கு எடுப்பெடுக்கிற வேலை தான் பார்த்தாங்கணும், வேற ஒன்றும் செய்ய முடியாது.
இப்ப அதிமுகவினுடைய அலுவலகம் வந்து தொண்டர்களுடைய சொத்து. அந்த சொத்தை வந்து ஓபிஎஸ் வந்து குண்டர்களை வச்சும் ரவுடிகளை வச்சும் எட்டி உதைச்சிட்டாரு, நாசம் பண்ணிட்டாரு. இவரா வந்து அதிமுகவுக்கு விசுவாசமா இருக்கக்கூடியவர் அப்படின்னு பேசுறாரு.
அதிமுக அலுவலகத்துல ரவுடிகளை இறக்கி விட்டது யாரு? கழக ஒருங்கிணைப்பாளரா அவர் வந்து அன்னைக்கு புறங்கணிக்கப்பட்ட உங்களுடைய புறங்கணிக்கப்பட்ட மாநாடை ஒதுக்கி வச்சுட்டு அவர் கட்சி, அவரை நம்பி வந்த கட்சி தொண்டர்களை அழைச்சிட்டு கட்சி ஆபீஸுக்கு போறாரு. அங்க கம்பு கட்டை ரவுடி கல்லு எல்லாம் எடுத்து இந்தியன் பேங்க் முன்னாடி இருந்து அடிச்சது யாரு? அங்க நின்ன மாவட்ட செயலாளர் யாரு? எல்லாம் எடப்பாடியோட குண்டர்கள், ரவுடிகள். அதுகளை தான் நாங்க விரட்டி அடிப்போம். அவங்க எல்லாமே குத்தாட்டம் போட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு உள்ளே கூத்தடிச்சு கும்மாளம் போட்டுக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருந்தா கொடியவர்களையும் நயவஞ்சகர்களையும் அடிச்சு விரட்டணும். இதுல தப்பு ஒண்ணும் கிடையாது. அதிமுக எங்க சொத்து, அது எடப்பாடி அப்ப வீட்டு சொத்து கிடையாது. நல்லா புரிஞ்சிருங்க. எங்க அதிமுக சொத்தை நீ கலவகரம் பண்ணி வச்சிருந்தனால நான் பண்ணிக்க. இப்பவும் அண்ணன் மனசாட்சி பிரகாரம் உன்னை விட்டு வச்சிருக்காரு, அவ்வளவுதான். நீ போயிட்டு வந்துட்டு வர்றதெல்லாம் தற்காலிகம் தான். கூடிய விரைவில் அந்த கட்சி கழக ஆபீஸ் எல்லாம் அண்ணனை சார்ந்து வரதான் போகுது, பார்க்க தான் போறீங்க.
இப்ப ஓபிஎஸ் வந்து திமுகவோட சேர்ந்துகிட்டு உயிரை கொடுத்து உருவாக்குன ஆட்சிக்கு எதிராகவே வந்து அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்துல எதிர்த்து ஓட்டு போட்டிருக்காரு அப்படின்னு சொல்றாரு.
கூவத்தூர்ல நீங்க கோடி கோடியா கொடுத்து எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி அம்மாவோட ஆட்சியை வந்து ஒரு குதிரை பேரம் பண்ணும்போது அதை எதிர்த்து வாக்கு போட்ட வாக்களித்தார். வாக்களித்ததுனாலதான் அடுத்த 23 பேர் இந்த முதல்வர் வேண்டான்னு சொல்லி கொடுத்து அண்ணன் TTV dinakaran அவர்களை வந்து முதலமைச்சராகிறதுக்கு ஒரு ஒரு கூட்டம் வந்து இது நடந்தது. இவர் அன்னைக்கு அந்த கிரவுண்ட் டெஸ்ட் நடத்தினதுனாலதான் 6 மாச காலத்துக்கு தள்ளி போச்சு. அந்த 6 மாச காலம் தள்ளி போறதுக்கு காரணமே அண்ணன் அன்னைக்கு அந்த கிரவுண்ட் டெஸ்ட் வச்சதுனாலதான் நீ 4 ஆண்டு காலம் முதலமைச்சரா நீடிக்க முடிஞ்சது.
122 எம்எல்ஏக்கள்னாலதான் நான் வந்து முதலமைச்சரா வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டேன், வேற யாருமே வந்து என்னை வந்து தேர்ந்தெடுக்கலைன்னு சொல்லியிருக்காரு.
128 எம்எல்ஏக்கள்ல 23 பேர் வேண்டான்னு சொல்லி போனாங்களா? புரட்சி தலைவி அம்மா அவர்களால கொண்டு வந்தவங்களாங்க, அவங்கள நீ காப்பாத்தி இருக்கணும்ல. அந்த 23 பேரோட வாழ்க்கை அழிச்சு போட்டியே, அது எவ்வளவு பெரிய படுபாதகத்தை பண்ணி வச்சுட்டா. அந்த 23 சட்டமன்ற உறுப்பினர்களை சட்டமன்ற மரபுல இருந்தே வெளியில நிறுத்தப்பட்டு அவங்கள வந்து சட்டமன்ற உறுப்பினர் இல்லாத ஒரு சூழ்நிலைக்கு உருவாக்கி வச்சுட்டியே, அது எவ்வளவு பெரிய பாவம். நல்லா யோசிச்சு பாருங்க.
தேனியில எடப்பாடி பழனிசாமி பேசுனது எல்லாமே பாத்தீங்கன்னா பொய்ய பேசுறாருன்னு சொல்லி எல்லாத்துக்குமே நல்லா தெரியுது. அதுல அவர் என்ன சொல்றாருன்னா, அதிமுகங்கிறது மூழ்கிற கப்பல் கிடையாது, இந்த கப்பல்ல ஏறி பயணம் செஞ்சு தப்பிக்க நினைக்கிறவங்க எங்களோட வந்து மேல ஏறிக்குங்க அப்படிங்கிறாரு. ஐயா ஓபிஎஸ் அவர்களை பார்த்து எதுவும் சொல்றாரோ?
அதிமுக வந்து மூழ்கிற கப்பல் கிடையாது, என்னைக்குமே மூழ்கிற கப்பல் கிடையாது. ஆனா இன்னைக்கு நீ வந்து அதிமுகன்னு சொல்லி ஏறி உட்கார்ந்து இருந்துகிட்டு நீ பயணிக்கிறதுனால நீ அதிமுக மூழ்கடிச்சிருவோங்கிறது எங்களுடைய குறிக்கோள். அதனால ஒன்ன போல பிடிச்சி தண்ணிக்குள்ள தள்ளி விட்டுக்கிட்டு இந்த கப்பலை அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் பயணிப்பார். வேணும்னா பின்னாடி வந்து டயர் போட்டு ஏறி மேல ஏறி வந்து உட்கார்ந்து.
இப்ப 2026ல வந்து அதிமுக வந்து மிகப்பெரிய அளவுல நாங்க கூட்டணி அமைப்பேன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. ஐயா ஓபிஎஸ் இல்லாம 2026ல எடப்பாடி பழனிசாமினால வெற்றி பெற முடியுங்கிறீங்களா?
முதல்ல அதிமுக ஒன்றிணைய போகுது, எடப்பாடி இல்லாத ஒரு அதிமுக ஒன்றிணைய போகுது. அந்த அதிமுகவுக்கு ஒரு தலைமை ஏற்று நடத்த போற அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள். நல்லா புரிஞ்சுருங்க. எடப்பாடி பழனிசாமி மனமாறி வந்தா அந்த அந்த லக்கேஜை உள்ளாரி கூட ஏத்துக்கிடுவோம். இல்லைன்னு சொல்லியாச்சுன்னா எடப்பாடியை கலத்தி விட்டுட்டு அதிமுக ஒரு மாபெரும் சக்தியா 2026 ஆட்சி அமைக்கும். இவர் எடப்பாடி பழனிசாமி என்ன செய்வாருன்னா, நம்ம இந்த கூப்பா கிருஷ்ணனு, நம்ம ஒரு ராஜ கண்ணப்பன் போல ஒரு தனி கட்சி ஒண்ணு ஆரம்பிச்சு திமுகவோட ஐக்கியமாயிருவார்.
இல்ல இப்பவும் திமுகவோடு உறவோடு இருக்கிற மாதிரி தானே தெரியுது எடப்பாடி பழனிசாமி.
அதுதான் இப்பவுமே செய்யறாரு. இப்போ அவருக்கு வந்து இங்க இங்க எல்லாம் முடிஞ்சு போச்சு. இங்க இருக்கிற தொண்டர்களும் சரி நிர்வாகிகளும் சரி எடப்பாடி பழனிசாமி தலைமை ஏத்துக்கிட இனிமேல் யாரும் தயார் இல்லை. அதுக்கு ஒரு சின்ன உதாரணத்தை சொல்றேன். எஸ்பி வேலுமணி அவருடைய இல்ல திருமண விழாவில் அண்ணாமலை வாராரு. அண்ணாமலை எழும்பி கிட்டத்தட்ட 10 முன்னாள் அமைச்சர்கள் எழும்பி கையெடுத்து கும்பிடுவாங்க. அன்னைக்கு இருக்கிற மாவட்ட செயலாளர் எல்லாரும் அண்ணாமலையை கையெடுத்து கும்பிட்டு வரவேற்கிறாங்க. தங்கமணி வேலுமணி அவரு இல்ல திருமண விழா இருக்கு. எடப்பாடி பழனிசாமி கையால தாலி கூட எடுத்து வாங்கக்கூடாதுங்கிற ஒரு முடிவு எடுத்துட்டாரு. அது நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா அங்க நடந்த நிகழ்வுல பாத்தீங்கன்னா அண்ணாமலை காலில் தான் விழுந்து மணமக்களை ஆசீர்வாதம் வாங்க சொல்றாரு. இதெல்லாம் பார்க்கும்போது எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு பெரிய எதிர்ப்பலையை காட்டுறாங்க அவங்க. இதே இல்ல எதுக்கு சொல்ல வரேன்னா, இந்த எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆளுமை மிக்க தலைவர். புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வழங்கப்பட்ட நிரந்தர பொதுச் செயலாளர் பதவி அபகரித்து வச்சுட்டு தான் தான் பொதுச் செயலாளருங்கிற ஒரு அங்கீகாரத்துல இருக்கிற எடப்பாடி பழனிசாமி பார்த்து இதே அண்ணாமலை பாஜக தலைவர் தற்குறிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லி எவ்வளவு மோசமான பேச முடியுமோ அவ்வளவும் பேசின பிறகு உங்க கூடால இருக்கிற தலைவர்களும் அமைச்சர்களும் அண்ணாமலையே வர வச்சு வரவேற்கிறாங்கன்னா நீங்க அந்த பொதுச் செயலாளருக்கு தகுதி இல்லாதவர்ங்கிறது ஒரு பக்கம் காட்டுறாங்க. ரெண்டாவது, இதே இடத்துல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருந்திருந்தா அந்த 10 அமைச்சர்களையும் கட்சியை விட்டு நீக்கியிருப்பாங்க. இப்ப ஆளுமை மிக்க எடப்பாடி பழனிசாமி இந்த தங்க வேலுமணி முதல் கொண்டு தங்கமணி முதல் கொண்டு அத்தனை வரைய கட்சியை விட்டு நீக்குவாரா?
இப்ப நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, இது தளவாய் சுந்தரம் வந்து RSS பேரணியில வந்து கலந்துகிட்டாரு, துவக்கி வச்சாருங்கிறதுனால அவரை வந்து இப்ப கட்சியை விட்டு நீக்கினாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, இது பிஜேபியோட ஒட்டும் இல்ல உறவும் இல்ல, நாங்களாம் வந்து கூட்டணி எல்லாம் கிடையாது அப்படின்னு பிரஸ் மீட்ல சொல்றாரு. ஆனா எஸ்பி வேலுமணி அவர்களுடைய மகன் கல்யாணத்துல எல்லா பிஜேபியினரும் கலந்துக்கிறாங்க. இப்ப அந்த எஸ்பி வேலுமணி, தங்கமணி அதை சார்ந்த எல்லாத்தையும் மேல ஒரு கட்சியினுடைய நடவடிக்கை எடப்பாடி பழனிசாமி எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
எடுக்கணுங்கிறதா நான் சொல்றேன். நீ ஆளுமை மிக்க தலைவரா இருந்தா தளவாய் சுந்தரத்துக்கு ஒரு கண்ணுல சுண்ணாம்பு வச்சது போல நீ ஏன் வேலுமணியா எடு, தங்கமணி எடு, எப்படியா நீ வந்து எழும்பி கும்பிட்டு அவங்கள வரவேற்ற அப்படின்னு சொல்லி கேட்கணும்ல. அதெல்லாம் ஆளுமை. அதை தான் நான் உங்கள்ட்ட சொன்னேன். எடுக்கிறதுக்கு தைரியம் இருக்கா, திராணி இருக்கா, தெம்பு இருக்கான்னு கேட்கிறேன். தளவாய் சுந்தரத்தையே எடுக்கிற மாதிரி எடுத்து நடிக்க தான் முடிஞ்சது. தளவாய் சுந்தரத்தை நீங்க கட்சியை விட்டு நீக்கம் சொல்லியிருந்தீங்கன்னா அன்னைக்கே தளவாய் சுந்தரம் எடப்பாடியை நீக்கம் பண்ணியிருப்பாரு, ஒரு வழி ஆக்கியிருப்பாரு. திரும்பி கையில காலில் உளுந்த கதையெல்லாம் எங்களுக்கு தெரியும். தளவாய் சுந்தரத்துக்கு கையில காலில் உளுந்த கதையெல்லாம் எங்களுக்கு தெரியும். தளவாய் சுந்தரம் எடப்பாடி பழனிசாமி கையில காலில் உழல, இப்ப போனாலும் சொல்லுவேன். எடப்பாடி பழனிசாமியே தளவாய் சுந்தரத்துக்கு காலில் விழுந்தார், அதான் உண்மை. இவரும் சரி காலம் வரட்டும் நேரம் வரட்டும் அன்னைக்கு பாத்துக்கலாம்னு நினைச்சிட்டு உட்கார்ந்துருக்காரு. இப்ப தளவாய் சுந்தரம் கேட்பார்ல, அன்னைக்கு பிஜேபி கூட நீ போகக்கூடாது, RSS கூட போகக்கூடாதுன்னு தானே சொன்ன, இன்னைக்கு நீ எப்படியா போன? உன் பையன் கல்யாணத்துக்கே அவன் ஒன்னும் கூப்பிடல, நீ போகலங்கிறதெல்லாம் இன்னைக்கு தளவாய் சுந்தரம் கேட்கணும்.
இல்ல, கொங்கு மண்டலத்தை பொறுத்தளவுல SP Velumani, Thangamani, Sengottaiyan இவர்கள் விட்டு நம்மளால அரசியல் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு பதுங்கிட்டாரு நம்ம எடப்பாடி பழனிசாமி.
அதெல்லாம் பதுங்கி பதுங்கி அதுதான் அவர் வந்து விவசாய சங்க மாநாடுலயே சொன்னார, நான் நேரத்துக்கு தகுந்தால் போல் காலத்திற்கு தகுந்தால் போல் என்னை நான் மாற்றிக் கொள்பவன். அதான் மாற்றி கொண்டுகிட்டே இருக்கு. அதை நீங்களே சொல்லிருங்க, பச்சோந்தி பழனிசாமிங்கிறத சொல்லிருங்க. அவர் தானே சொன்னாரு, நம்ம சொல்லல.
அந்த மாதிரி
அவரே மேடையில அவர் வாயாலே வெளியில வந்தது வார்த்தைகளை தான் நம்ம சொல்றோம். வேணும்னா அந்த விவசாய சங்கம் அந்த பாராட்டு விழா கூட்டத்துல அவர் எப்படி பேசினாருங்கிறத நீங்க போட்டு பாருங்க. அவர் சொன்னார், நான் நேரத்துக்கு தந்தாலும் காலத்திற்கு தந்தால் போல் என்னை நான் மாற்றிக் கொள்பவன். பச்சோந்திங்கிறத அவரே மறைமுகமா சொல்லிட்டார். அதனால அவர் கால நேரத்துக்கு வந்தாலும் மாறிடுவார்.
2024 பாராளுமன்ற தேர்தலில் தேமுதிகவோடு ஒரு கூட்டணி ஒப்பந்தம் போடுறாங்க. அந்த ஒப்பந்தத்துல ஒரு ராஜ்யசபா சீட்டு தேமுதிகவுக்கு நாங்க கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லிதான் அந்த கூட்டணி ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டு உறுதிப்படுத்துறாங்க. 2 நாளைக்கு முன்னாடி நடந்த செய்தியாளர் சந்திப்புல எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, அதை நாங்க அப்படி சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்றாரு.
அதை தாங்க நான் சொல்றேன். தேமுதிமுக தலைவர் அந்த பிரேமலதா அம்மாவுக்கு அவங்களுக்கு முதல்ல யார்கிட்ட போய் அந்த எம்பி சீட்டு கேட்கணும்னு தெரியணும். அந்த ஆளு ஒரு மாவட்ட செயலாளர் பதவியே கொடுக்க மாட்டார். முதல்வரா இருக்காரு, தான் வகிச்ச மாவட்ட செயலாளர் பதவியே கொடுக்க மாட்டார். இன்னொருத்தர் சொல்லுவாரு, சிலுவம்பாளையத்து கிளை செயலாளர் பதவியே கொடுக்க மாட்டேங்கிறாரு. அவர்கிட்ட போய் நீங்க ராஜ்யசபா எம்பி கேட்டா கொடுப்பாரா அவரு? சொல்லுங்க பாபு. ஏற்கனவே ஒரு ராஜ்யசபா எம்பி கொடுத்துதான் பிரச்சனை. CV சண்முகத்துக்கு கிட்ட இன்னைக்கு 16 எம்எல்ஏக்கள் கூடால இருக்கிறாங்க. ராஜ்யசபா எம்பியை வாங்கி கையில வச்சுட்டு இருக்காருனால CV சண்முகத்துட்டு அடிபணிஞ்சு போயிட்டு இருக்காரு. இந்த அம்மாவுக்கு இப்ப ராஜ்யசபா எம்பியை கொடுத்தா இவங்க நேரா போய் மோடி கிட்ட போய் ஒரு கும்பிடுவாங்க, ஒரு மத்தியத்துல இணை அமைச்சர் ஏதாவது ஒண்ணு வாங்கிருவாங்க. அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன செய்வாரு? நல்லா யோசிச்சு பாருங்க, எப்படி கொடுப்பாரு? அது இந்த அம்மா தெரிஞ்சிருக்கணும். அதாவது உண்டு கழிச்ச உண்ட ஒரு புடி சோறும், உடுத்து கழிச்ச உண்ட ஒரு புடி ஒரு முழம் துணியை வாங்கி கழிக்கணும்பாங்க. இது உண்டு கழிச்சது கிடையாது, உடுத்து கழிச்சது கிடையாது, எல்லாம் புடிக்கி தின்னது. அப்புறம் எப்படி போய் நீங்க பண்ணுவீங்க?
இல்ல, நிகழ்ச்சி வந்து பிரேமலதா
தொண்டர்கள்டதே புடுங்கி திங்கிறவரை நீங்க போய் அடுத்த மாற்று கட்சிக்கு இன்னொருத்தர் உதவி பண்ணுவாருன்னு நினைக்கிறதே தவறு. திருமதி பிரேமலதா அம்மா அதை வந்து இன்னைக்கு அவர் வந்து முதல்வர் பதவி கொடுத்தவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாரு. முதல்வர் பதவிக்கு சிபாரிசு செஞ்ச அண்ணன் டிடிவி தினகரனுக்கு துரோகம் பண்ணிட்டாரு. 4 ஆண்டு காலம் பயணிச்ச அந்த ஆட்சிக்காக கை கொடுத்த அம்மாவின் ஆட்சி 4 ஆண்டு காலம் முடியணுமே, நீ ஏன் முதல்வராக இருந்து தொலைப்பான்னு சொல்லி எல்லாத்துக்கும் விட்டு கொடுத்தாரு பாருங்க அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள். அவருக்கும் துரோகம் பண்ணிட்டாரு. பாரத பிரதமர் மோடிக்கு துரோகம், அமித்ஷாக்கு துரோகம், வரிசையா எல்லாத்துக்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 10.5% கொடுத்து அதுக்கு துரோகம். இப்படி அடுக்கடுக்கான துரோகத்தை பண்ணினவரு தேமுதிமுக துரோகம் பண்ணாமலையா விட்டுற போறாரு? பண்ணிட்டாரு. இனி கொந்தளிப்ப பார்க்கலாம்.
மொத்த துரோகத்துக்கு ஒரு உருவமா இருக்காரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தான்.
துரோகத்தின் துரோகம்னா துரோகிங்கிறது அவர் தான் துரோகி. துரோகமே, அதாவது துரோகியே துரோகின்னு சொல்றதுதான் எங்களுக்கு வேடிக்கை.
இல்ல, அதை என்ன பண்றாரு, துரோகம் செஞ்சுட்டு இது ஒரு ராஜதந்திரங்க அப்படிங்க.
எது ராஜதந்திரம்? இது பச்சோந்தித்தனமா? இதெல்லாம் வந்து செய்யறது ராஜதந்திரமா? ராஜதந்திரம்னா நீ 10 தோல்வியை பழனிசாமி ஆகாம 10 வெற்றி பழனிசாமின்னு வந்திருக்கணும், அது ராஜதந்திரம். இது என்ன ராஜதந்திரம் நீங்க சொல்லுங்க? இது ராஜதந்திரமா? படுதோல்வி அடைஞ்சுக்கிட்டு வரிசையா வந்துகிட்டே இருக்கிறது ராஜதந்திரமா? அதாவது தன்னை காப்பாற்றுறதுக்காக திமுக கூடயும் அரவணைச்சுக்கிடுவாரு, அப்படியே பாஜக கூடவே அரவணைச்சுக்கிடுவாரு.
அப்ப பிஜேபி
இதுதான் பழனிசாமியோட அரசியல்.
இல்ல, பிஜேபியோட அப்ப கூட்டணிக்கு ரெடி ஆயிட்டாரு எடப்பாடி பழனிசாமி.
வேற வழி, அவங்க சம்பந்தி இருக்க டைட் பொசிஷன் ஆயிட்டு இருக்காருல்ல, அதான் அண்ணாமலை சொல்றாரு. பீகார்ல, ஒடிசால, மணிப்பூர், ஏதோ ஒரு 2-3 இது சொன்னாரு, பெங்களூர்ல, இப்படி அதர் மாநிலங்கள்ல எல்லாமே எடப்பாடி பழனிசாமி அவர் சம்பந்தி மூலமா சொத்து சேர்த்து வச்சிருக்காருன்னு அண்ணாமலை சொன்னாரு. அதெல்லாம் வெளியில வந்து சொல்ல அவர் அந்த பேட்டி கொடுத்துட்டு போன உடனே இவர் வந்து எங்களுக்கு திமுக மட்டும்தான் எதிரி, மத்ததெல்லாம் எதிரி இல்லைங்கிறாரு.
ஓ இல்ல,
பாஜகவுடைய ஆட்கள் கல்யாணத்துக்கு எல்லாத்தையும் வர வச்சு வர போற இது வரைக்கும் எந்த செல்ஃப் எந்த நடவடிக்கையும் இல்லை.
நேற்று செங்கோட்டையன் வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்காரு. அந்த ஆலோசனை கூட்டத்துல எடப்பாடி பழனிசாமி அணியினர் வந்து ஊட புகுந்து மிகப்பெரிய அளவுல பிரச்சனைகளை ஏற்படுத்தி அங்க வந்து சேர்கெல்லாம் வந்து வீசி இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு செங்கோட்டையன் ஆகாதவரா போயிட்டாரா?
அதாவது எடப்பாடி பழனிசாமி எல்லா மாவட்டத்திலையும் இந்த மாதிரி இப்போ நீங்க அந்த அண்ணன் செங்கோட்டையனே சொல்லுவாரு, உறுப்பினர் கார்டு வச்சிருக்கியான்னு கேட்கிறாரு. நீ முதல்ல உறுப்பினரே கிடையாதுங்கிறாரு. இதுதாங்க அந்த 2.5 கோடி உறுப்பினருக்கு மொத்த சம்பட்டி அடியே அண்ணன் செங்கோட்டையன் கொடுத்துட்டாரு. அவர் தொகுதிக்குள்ளேயே, அவருடைய தொகுதிக்குள்ளேயே, அவருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயே நீங்க வந்து ஆட்களை போட்டு வைக்கிறது, இதுதான் அவருடைய வேலை. இப்படிதான் ஒவ்வொருத்தரையா காசு கொடுத்து காசு கொடுத்து காசு கொடுத்து இருந்தா நீ உட்காந்துக்கோ. இப்ப நம்மளே பாக்குறோம், யாரெல்லாமோ வந்து உட்கார்ந்து இருந்து அதிமுக பேசுறாங்க, இவன் யாருங்கன்னு தெரியாது.
இந்த உணர்வுபூர்வமான ஆளே கிடையாது. நம்ம ஊர்லயே இப்ப எங்க மாவட்டத்திலேயே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கன்னியாகுமரியில பசிலியான்னு ஒரு திமுக இருந்து வந்தவரை 2-3 மாசத்துல கொண்டு வந்து எம்பி கேண்டிடேட்டா விட்டார். நீங்க நல்லா புரிஞ்சிருங்க. மொத்தமே 6 தொகுதியும் சேர்த்துமே 43,000 ஓட்டு வாங்கினாங்க. 6 நாடா சரித்திரத்துல கிடையாது. டெபாசிட் காலி. 4 தமிழர் கட்சியை விட அடுத்த இடத்துக்கு போயிட்டு 4வது இடத்துக்கு போயிடுச்சு. நீங்க எங்க போய் சொல்லுவீங்க இதை? யோசிச்சு பாருங்க. இதுதான் எடப்பாடி பழனிசாமியோட ஆளுமை. அந்த அதாவது பணம் இருக்கிறவன் யாரையாவது கூடால வச்சிடணும், பணத்தை கொடுத்து கூடால வச்சு நீ செஞ்சுக்கோ, அங்க இருக்கிற தலைமை நிர்வாகிகள் கையில காசு கொடுத்துடணும். இந்த காசு வாங்கிட்டு இருக்கிறார்கள் அந்த தலைமை கழக நிர்வாகிகள், அவரை போல அண்ணன் செங்கோட்டையன் நினைச்சாங்க. அண்ணன் செங்கோட்டையன் அதுல வீறு கொண்டு எழும்பி அடிக்கிறாரு. அந்த அடி வந்து இதோட நிப்பாட்டக்கூடாது. தமிழ்நாடு முழுவதும் பறந்திருக்கிறது எல்லாத்தையும் அவருக்கு அதாவது சுட்டி காட்டணும்.
கூடிய விரைவில் அதிமுக வந்து ஒருங்கிணைஞ்சிரும், ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையில அதிமுக வந்துரும் அப்படிங்கிறீங்க. நீங்க உங்களுடைய பேச்சுக்கள் அப்படிதான் தெரியுது.
தேர்தல் கமிஷனின் ஆணைப்படி உத்தரவுப்படி 2021 தேர்ந்தெடுக்கப்பட்ட தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தொண்டர்களால பொள்ளாச்சி ஜெயராமனு அண்ணன் பொன்னையனு இவங்களுக்கு முன்னாடி தேர்தல் பொறுப்பாளர்களாக நியமிக்கப்பட்டு கழக பொதுச் செயலாளர் பதவி தேர்தல் நடத்தப்பட்டது. அதுதான் ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி. அந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி காலாவதி ஆகவில்லை என்று நீதிபதி ஜெயச்சந்திரன் சாருடைய வழக்குல இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்த எடப்பாடி பழனிசாமி அபிடவிட்டே போட்டிருக்காரு. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். 2026 வரைக்கும் இருக்கு. அதாவது நீதிபதி ஜெயச்சந்திரன் சாருடைய கேள்வியில ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி காலாவதி ஆகிவிட்டதான்னு கேட்கிறாரு. இல்ல, காலாவதி ஆகல, 2026 வரைக்கும் இருக்குங்கிறதும் அந்த இடத்துல ஒரு அபிடவிட் இருக்கு. நல்லா புரியுங்க. அது தேர்தல் கமிஷனுக்கு நம்ம எடுத்து கொடுக்குறோம். இந்த தேர்தல் கமிஷன் மூலமா கட்சி புரட்சி தலைவரோட விதி பிரகாரமா தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் கழக ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி செல்லும்னு வரும். அவங்களும் தான் ரெட்டையிலை கொடுக்க, ரெட்டையிலை சிம்பிள் எடுக்கிறதுக்கு உரிமை பாத்தியப்பட்டதுன்னு வரும். அப்படி வரும்போது இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி ராஜினாமா செய்து விட்டார். அப்போ ஒருங்கிணைப்பாளருக்கு மட்டும்தான் கட்சி. இதுதான் நீதி, நியாயம், தர்மம் எல்லாமே. எங்களுக்கு யாரும் உதவி செய்யணும்னா இந்த விதியை பார்த்து எந்த சதியும் இல்லாமல் நீங்க தேர்தல் ஆணைய தீர்ப்பு வழங்கினாலே இன்னைக்கு அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய மலர்ச்சி. எங்களுக்கு யாரும் எந்த உதவியும் செய்ய வேண்டாம். புரட்சி தலைவருடைய விதி அது பிரகாரம் நடந்த தேர்தல் நடத்த விதிமுறைகளை முறைப்படி பார்த்து தேர்தல் ஆணையம் கொடுத்தாலே போதும். நாளைக்கு ராஜ்யசபா சீட்டு கொடுக்கணும்னாலும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுக்கு கையெழுத்து இல்லாமல் நடக்காது. எதிர்கட்சி தலைவராக உட்கார்ந்து இருக்கணும்னாலும் துணைத் தலைவராக இருக்கணும்னாலும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தான் முக்கியம். அதுங்கிற ஒரு கட்டாயத்துக்கு வந்துடும். இது அப்பதான் வந்து அண்ணன் ஓபிஎஸ் அவர்களின் தலைமையில உங்களுக்கு ஒரு மாபெரும் கூட்டணி அமையும்.
அந்த கூட்டணி தான் பிஜேபி. நல்ல பாருங்க, பிஜேபி இது போன்ற பிற கட்சிகளை எல்லாத்தையும் ஒருங்கிணைக்க ஒரு வல்லமை மிக்கவர் அண்ணன் ஓபிஎஸ் அவர். ஏன்னா அவர் அம்மாவோட பயணித்தவர். எப்படி கூட்டணி அமைக்கணும், எப்படி கூட்டணி வியூகங்களை அமைக்கணும்னு பல ஆண்டுகளாக கூடால இருந்து அம்மா கூடால இருந்து அனுபவிச்சவர். அவருக்கு தெரியும் ஒருத்தர் அரவணைச்சு எப்படி கொண்டு போகலாம், எப்படி செய்யலாம், நம்ம கூட்டணி வியூகங்களை எப்படிலாம் நடத்தலாங்கிறதெல்லாம் தெரியும். 234 தொகுதியிலையும் பாஜக தனிச்சு நிற்க முடியாது. நல்லா புரிஞ்சிருங்க, நின்னா வெற்றி பெற முடியாது. அதே மாதிரிதான் விஜயா இருந்தாலும், நடிகர் விஜயா இருந்தாலும் 234 தொகுதியிலையும் தனிச்சு நின்று ஜெயிக்க முடியாது. இன்னைக்கு திமுக ஒரு எதிர்பலம் பலமாக இருக்கு. அப்போ இங்க ஒரு மாபெரும் சக்தியான மக்கள் முகத்துக்கு மக்களுக்கு பிரசித்தியமானவர். எந்த இடத்துக்கு போனாலும் அண்ணன் ஓபிஎஸ் அவர்களுடைய முக மலர்ச்சிக்காகவே ஓட்டு கிடைக்கும். அதுக்கு உதாரணமா ராமநாதபுரத்துல 3.5 லட்சம் ஓட்டு வெறும் சுயேட்சையா நின்று காட்டி கொடுத்திருக்கிறாரு. இதெல்லாம் பிஜேபி இதை போன்ற இதர கட்சிகள், நடிகர் விஜய் கட்சிகள் எல்லாம் ஒன்றிணைஞ்சு அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள் தலைமையில ஒரு மிக பிரம்மாண்டமான கூட்டணி அமைஞ்சு 2026 தமிழகத்தில் அதிமுக மீண்டும் ஆட்சி மலரும்.